அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் வருடம் பிறந்துவிட்டது. இந்த விசுவாவசு வருடம் எந்தெந்த ராசிக்காரருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ராசி பலனை ஒரே வரியில சொல்ல போறேன். ஒரு தகவல், ராசி பலன்கள் சொல்றதுல ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும். அவர்களுடைய ஞானம் மற்றும் அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஜோதிடரும் கணிப்புகளை சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் இப்போ நான் தரக்கூடிய இந்த ராசி பலன் என்னுடைய கணிப்பு. பின்பற்ற விருப்பம் உள்ளோர் பின்பற்றலாம், மாற்று கருத்து இருப்போர் உங்கள் கருத்துப்படி நீங்கள் நடந்து கொள்ளலாம். இது என்னுடைய கணிப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. யாமிருக்க பயமேன் என்ற முருகப்பெருமானின் அருள் வாக்கிற்கு இணங்க முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலிருக்க உங்களுக்கு எந்தவித பயமும் தேவையில்லை. இந்த வேலின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும், நீங்கள் தொட்ட காரியம் துளங்கும். அப்பேற்பட்ட இந்த வேலின் அற்புதமான சக்தியை இருபத்தி ஒரு சூட்சம பயிற்சிகள் மூலமாக உங்க வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்க பதினோரு நாட்கள் வாட்ஸ்அப் குழு மூலமாக வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பு முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை முதல் நமது அறக்கட்டளை நடத்தப் போகின்றோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த வேல் வாட்ஸ்அப் சங்கல்ப பயிற்சியில கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில கலந்தக்கூடிய அத்துணை பேருக்கும் வேலுக்கு நடைபெறும் சிறப்பு பூஜையில அர்ச்சனை பிரார்த்தனை அவங்க குடும்பத்துக்காக நடைபெறும். இந்த அற்புதமான வகுப்புல நீங்க கலந்துக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஓய்வாய் இருக்கும் பொழுது இந்த குழுவில் தரும் பாடங்களை படித்துக் கொள்ளலாம். ஆடியோக்கு போலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் வருடம் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும்? அன்பானவர்களே, நான் ஒரே வரியில ரத்தன சுருக்கமா சொல்றேன், தெளிவா சொல்லிடுறேன். எல்லா விஷயத்தையும் கணித்து அனைத்து விஷயங்களுடைய சாராம்சமாக ஒரே வரியில சொல்றேன். அந்த வரியிலேயே ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். புரிந்து கொள்பவர்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். மேச ராசி, தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் செல்வாக்கு தானாக உயரும். தேவையற்ற பயத்தை தவிர்த்து விடுங்கள். ரிஷப ராசி, எதிலும் கவனமாக செயல்பட வேண்டிய வருடம். மிதுன ராசி, கூட இருப்பவங்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். வார்த்தைகளை அளந்து அளந்து பேசணும், இல்லை என்றால் கஷ்டம். கடகராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய காலம். உணவு முறையில மாற்றம் வேண்டும். கடகராசிக்காரங்க கவனம். சிம்ம ராசிக்கு யாருக்கும் தேவையில்லாம உத்தரவாதங்கள் தர வேண்டாம். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்து விட்டால் அற்புதமாக இருக்கும். கன்னிராசி, கன்னிராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு கவனமாக செயல்பட்டால் காரிய வெற்றி கிடைக்கும். கவனம் சிதறினால் சிக்கல்கள் ஏற்படும். கவனம் தேவை. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு யாரிடமும் கோபப்பட வேண்டாம். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்துக் கொண்டால் வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மன தூய்மையும் ஒழுக்கமும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தனுசு ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போது, பயன்படுத்திக்கோங்க. மகர ராசிக்காரங்களுக்கு தொழில்ல கவனம் தேவை. அதே சமயம் குடும்பத்திலையும் கவனம் தேவை. கவனம் சிதறாம பார்த்துக்கோங்க, பயம் வேண்டாம். கும்ப ராசிக்காரங்களுக்கு யோசனை பண்ணி எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சீங்கன்னா நீங்க தான் ராஜா. மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் போதுமானது. தியானம் பண்ணுங்க, மனதை ஒருநிலைப்படுத்துங்க, வாழ்க்கையை ஆனந்தமா வாழுங்க. ரொம்ப ரத்தன சுருக்கமா சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வரியிலையும் ஆழமான அர்த்தங்கள் உண்டு. அதை புரிந்து கொண்டு அதன்படி நீங்க செயல்பட்டால் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அன்பானவர்களே, ராசி பலன் என்பது ஒரு கணிப்பு தான். இது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி. இதை தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய குரு பக்தி, இறைபக்தி, உங்கள் மேல் உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, இதெல்லாம் வேலை செய்யும். எனவே இது ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கோங்க ராசி பலனை. சரிங்களா? இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை நமது ஞானபீடத்துல ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்துல இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் ஒரு கிராம் இரண்டு கிராம் தங்க நாணயங்களை பூஜையில வைத்து ஒரு லட்சத்தி எட்டு மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி பிரசாதமாக தரப்போகின்றேன். இந்த நாணயம் உங்கள் வீட்டில் இருந்தால் சொர்ண வசியம் ஏற்படும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.